மகாபாரதத்தை பத்தி பேசுனீங்க. மகாபாரதத்தை ஆஞ்சநேய பெருமான் ஒரு இடத்துல வந்திருக்காரு.
ம் ஆமா சுவாமி, அது பெரிய கதை.
எந்த இடத்துல வந்திருக்காரு அதை மட்டும் சொல்லு. சும்மா சுருக்கி சொல்லு, பெரிய கதையா இருந்தாலும் சுருக்கி சொல்லுங்க. அஸ்வத்தாமனை பத்தி பேசுனீங்க, எல்லாம் பேசுனீங்கல்ல, சொல்லுமா.
ம் அது நிறைய பேர் இருக்கிறாங்களே சுவாமி. இப்ப மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பரசுராமர் இருக்கிறார்.
சரி,
அதே பரசுராமர் ராமாயணத்திலே வருவார். அதே மாதிரி ராமனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானே ஒரு கண பொழுது மட்டும் மகாபாரதத்துல வந்திருக்கிறார். எங்க மதுராபுரியில சூர்பனகைக்கு காட்சி கொடுக்கக்கூடிய விதமாக ஒரு கண பொழுது மட்டும் ஸ்ரீ ராமபிரானாக தோன்றினார். இந்த மாதிரி அதுலயும் இருப்பாங்க இதுலயும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராமாயணத்துல வந்த ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவர் ராமன் மீது அதீத பற்று கொண்டவர். அப்பேற்பட்ட ஆஞ்சநேய பெருமான் மகாபாரதத்துல வந்திருக்கிறாரு அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. இருந்தாலும் உங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் சின்ன சுருக்கமா சொல்றேன். ஏன் அப்படின்னா ஒரு சமயத்துல வனத்துல உட்கார்ந்து அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னா பீமனும் திரௌபதியாகப்பட்ட பாஞ்சாலியாகப்பட்டவளும் ரெண்டு பேரும் கணவன் மனைவியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம், ஐவருக்கும் அழியா பத்தினி திரௌபதை. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, ஒரு கணவனோடு பேசும் பொழுது இன்னொரு கணவன் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அதையும் மீறி இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு தண்டனை தரப்படும். இதுதான் 5 பேருக்குள்ளாக ஒரு ஒப்பந்தம். அப்ப பீமனுக்கு மனைவியாக இருந்து பீமனுடன் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது எங்கிருந்தோ ஒரு நறுமணமாகப்பட்டது, மனம் கமழுது. உடனே இந்த திரௌபதை பார்க்கிறார். எப்படி ராமாயணத்துல சீதையாகப்பட்டவள் ராமன் கிட்ட மான கேட்டாலோ அதே மாதிரி இந்த திரௌபதியாகப்பட்டவள் கேட்கிறாங்க, இந்த மனம் கமலக்கூடிய நறுமலராகப்பட்டது மலராகப்பட்டது எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறான். பீமன் பார்க்கிறான், ஒரு கணவனுடைய பணி என்ன? பொண்டாட்டி என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கறதான், அதுதான் கடமை.
அப்ப பொண்டாட்டி என்ன கேட்கிறா, மனைவி என்ன கேட்ட அப்படின்னா, அந்த நறுமணம் வரக்கூடிய மலர் எனக்கு சொந்தமாக வேண்டும், அந்த மலர் இந்த வனத்துல எங்க இருந்தாலும் நீங்க தான் எனக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லிடுறான். சொன்ன உடனே பொண்டாட்டி கேட்டல, அதனால வேகமாக கிளம்பிடுறான். சரி, என்ன ஒரு மலர் தானே, பறிச்சுட்டு வர்றதுக்கு பெரிய நேரமாக போகுது அப்படின்னு வனத்துக்குள்ள போகும் பொழுது போய்கிட்டே இருக்கிறான். அந்த நறுமணம் கமலக்கூடிய திசையை நோக்கி போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நேரம் பார்த்து ஒரு கிழட்டு குரங்கு என்ன பண்ணுது, நல்லா குத்த வச்சு உட்கார்ந்து படுத்துக்கிறது. உட்கார்ந்துருக்கு, வாழை தூக்கி நல்ல பாதையில போட்டுட்டு உட்கார்ந்துருக்கு ஒரு கிழட்டு குரங்கு, ஆண் குரங்கு. அப்ப இந்த பீமன் வேகமா போறான். பீமன் எப்பேற்பட்டவன்? வாயு புத்திரன், வாயு பகவானுடைய பிள்ளை, 16,000 யானை பலம் கொண்டவன் பீமன். வேகமா போறான். போனா இடையில குரங்கு படுத்திருக்கு. வானரத்தை தாண்டக்கூடாது, வானரத்தை மட்டும் கிடையாது, எதையுமே தாண்டி போகக்கூடாது. அப்ப என்ன செய்யறான் பீமன்? ஏ குரங்கு, உன் வாழை கொஞ்சம் எடு, அந்த பக்கத்து போகணும், ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றான். அப்ப அந்த குரங்கு பாக்குது, இல்லப்பா நானே முடியாம படுத்திருக்கிறேன், உன்னால முடிஞ்சா இந்த வாழை நகர்த்தி வச்சுட்டு நீ போ அப்படின்னா அந்த பீமனுக்கு ஒரு யோசனை. என்ன செருக்கு இந்த குரங்குக்கு, எவ்வளவு ஆணவம், நம்ம பீமனே வந்து நிக்கிறோம், கொஞ்சம் கூட பயம் இல்லாம வாழை நீயா எடுத்து வச்சுட்டு போன்னு சொல்லுது, இது என்ன பெரிய வாளு, இதை எடுக்க முடியாதாக்கும் அப்படின்னு காலில் எட்டி உதைக்கிறான். எட்டி உதைத்து அந்த வாளை எடுக்க முற்படுறான், வாளை அசைக்க கூட முடியல. இப்ப என்ன செய்யறான்? சரி அப்படின்னு தன்னுடைய அந்த ஒரு மானத்தை விட்டு கொடுக்காம என்ன செய்யறான், மறுபடியும் சரி கைகளாலே எடுத்துருவான், வேற வழி கிடையாது அப்படின்னு கைகளால வாளை தூக்குறதுக்கு பாக்குறான், முடியல. இந்த கிழட்டு குரங்கு இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு பேசாம செவனேன்னு உட்கார்ந்துருக்கு. அப்ப பீமன் பாக்குறான், என்னடா இது ஒரு சாதாரண கிழட்டு குரங்கோட வாழை நம்மளால தூக்க முடியலையே, நம்ம 16,000 யானை பலம் கொண்டவன்னு சொல்றாங்க. குந்தி தேவி வாயு பகவானை நினைத்து பீமனை பெறும் பொழுது கையில் குழந்தையாக கிடைச்சானோ. அப்ப நம்ம என்ன செய்தாங்களா, 2000 அடி பள்ளத்துக்கு மேல நின்னுகிட்டு இருக்கிறாங்க. பீமன் கையில குழந்தையாக கிடைக்கிறான். அந்த நேரம் பார்த்து ஏதோ ஒரு விலங்கு கத்துவது போன்ற சத்தம் கேட்ட உடனே இந்த அம்மா என்ன செய்யறாங்க, குந்தி தேவி பதட்டத்துல பீமனை கீழே விட்டுறாங்க. இந்த பீமன் என்ன செய்தான் தெரியுமா, 2000 அடி பள்ளத்திற்கு கீழே வந்து விழுந்தான். ஒரு குழந்தை 2000 அடி பள்ளத்துக்கு கீழே வந்து விழுந்தா அது உயிரோடு இருக்குமா? உடனே குந்தி தேவியும் பாண்டு மன்னனும் பயந்துகிட்டு போய் பாக்குறாங்க, ஐயோ தவம் இருந்து பெற்ற குழந்தையை காணாமே, 2000 அடி பள்ளத்துக்கு கீழே விழுந்துருச்சு, இனிமே அந்த குழந்தை உயிரோடு இருக்குமா இல்லைன்னு தெரியலையே அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 2000 அடி பள்ளத்தில் விழுந்த குழந்தையான பீமன் சிரித்துக் கொண்டிருந்தானா. அவை விழுந்த பாறையாகப்பட்டது சுக்கு நூறாக தெரித்து கிடந்ததாம். அப்ப பாத்துக்கங்க எவ்வளவு பெரிய பலசாலி.
அப்பேற்பட்ட பீமன் பார்க்கிறான், வாளை எடுக்க முடியல, அயர்ந்துடுறான், சோறு ஊட்டுறான், தன்னுடைய இயலாமைய தானே உணர்ந்துக்கிறான். என்னால முடியல, உண்மையை சொல்லு, உன்னை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, உன்னை பார்த்தா எனக்கு கிழட்டு குரங்கு மாதிரி மட்டும் கிடையாது, வேறொரு சந்தேகம் வருது, நீ யார் உண்மையை சொல்லு, என்னை விட பலசாலியாக இருக்கிறியே, நீ யாராக இருப்ப அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பத்தான் ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவர் காட்சி கொடுத்தாராம். எதற்காக பீமனுக்கு காட்சி கொடுத்தாரு? ஏன்னா ஆஞ்சநேயரும் வாயுபுத்திரன், இரண்டு பேரும் சகோதரர்கள், இரண்டு பேரும் பலத்தில் சிறந்தவர்கள். ஆக அந்த இடத்தில் பீமனுக்கு காட்சி கொடுத்தது மட்டுமல்லாது அர்ஜுனன் வெற்றி பெறும் வகையில அர்ஜுனுடைய தேர்கொடியில் கடைசி வரைக்கும் போர் முடியக்கூடிய தருவாயில் வரைக்கும் தேர்கொடியில் அனுமனாக இருந்து உங்களுக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு அந்த இடத்துல ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவர் பீமனுக்கு சொன்னார். நீங்க கேட்டீங்க, ஆஞ்சநேய பெருமான் மகாபாரதத்துல எந்த இடத்துல வந்தாரு
பரவாயில்ல, போதும் போதும் போதும். ஏன்னா கொஞ்சம் படிச்சிருக்கங்கிறது தெரியுது, தெரியுது, ஏத்துக்கிறேன்.
தெரியுதா? நான் சொன்னா சரிதானே, ஒத்துக்கிறீங்களா?
இங்க என்ன பண்றீங்க?
நான் பண்றது இருக்கட்டும், நான் பண்றது இருக்கு, நான் என்னவோ பண்ணிட்டு போறேன், அது ஏன் சௌரியம்?
இங்க என்னமா பண்றீங்க? என்ன ஓஜாவரியம்மா?
இருங்க, நீங்க கேட்டீங்கல்ல, வேற ஒண்ணும் கிடையாது, ஒரு சாதாரண விஷயம் கேட்கிறேன். இப்ப பசி வந்தா 10 மறந்தோடும், 16 மீட்டர் பெருவாழ் வாழ்கின்றாங்க.
ஆமா ஆமா,
இது எல்லாமே மனிதர்களுக்கு சொல்லப்பட்ட ஒன்று.
ம்,
மனிதனுடைய உடல் அமைப்பு உங்களுக்கு எப்படி தெரியும்ல சுவாமி?
கண்டிப்பா, ம் ம் ம்,
தெரியும்ல? எல்லோருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாமே மாறுபடுறது வேணா வேற மாதிரி இருக்கும். இந்த கை ரேகை வேணா மாறுபடும் ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
ஆமா, ம்
ஆனா உடல் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மனிதனுடைய உடல் அமைப்பையும் சம்பந்தப்படுத்தி ஒரு ஆலயமாகப்பட்டது இருக்கு தெரியுமா?
ம்.
மனிதனுடைய உடல் அமைப்பையும் உடலில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் சம்பந்தப்படுத்தி ஒரு ஆலயமாகப்பட்டது இருக்கு. அது எங்க சுவாமி?
கதை முறையோடு நடக்குது, காலம் கடந்துருச்சு.
ஏன்னா நீங்க கேக்குறீங்க மகாபாரதத்துல இருங்க, மகாபாரதத்துல ஆஞ்சநேயர் ஏன் வந்தாருன்னு கேட்டீங்கல்ல?
இல்ல, அதாவது
நான் வேற எதுவும் கேட்கல, மகாபாரதம் ராமாயணம் தான் கேட்கல.
காலம் கடந்துருச்சு, கதை முறைப்படி போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
காலம் கிடக்கட்டும், எனக்கு அதை பத்தி அவசியம் இல்லை.
நீ வழியுக்க வம்புக்கு இழுக்கிற என்ன?
என்னண்ணே கேட்டோம், இருங்க, கேட்டோம்னு நான் சொன்னேன்ல, சொல்லிதானே ஆகணும்னு சொன்னீங்க.
இல்ல சொல்றேன், அதுக்கான விளக்கத்தை சொல்றேன், கேட்கறதுக்கான விளக்கத்தை சொல்றேம்மா.
இப்ப நான் கேட்டிருக்கிறேன்னு சொல்ல மாட்டாரு.
இன்னொரு தடவை இந்த பகுதியில வருகின்ற பொழுது இன்னொரு தடவை இந்த பகுதிக்கு வருகின்ற பொழுது நீ கேட்ட கேள்விக்கு ஏன்னா நேரம் இல்லை, காலம் கடந்துகிட்டு போயிருச்சு.
இருக்கிறேன், நான் சொல்லிட்டேன், சொல்லுவோம் இல்லையா? எப்ப? அப்ப நாளைக்கு காலையில சம்பளம் வாங்காதீங்க, இன்னொரு தடவை அந்த பகுதிக்கு வரும்போது வாங்கிக்கோங்க.
அதனால நீங்க வந்து காவல் காக்குறீங்களா?
வாசிக்காதீங்கப்பா, வாசிக்க. நல்ல மானஸ்தன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஏன் சபரியத்துக்கு தாமா நீ
என்னையா வாதூரி, எதுக்கு ஒரு கேள்வி கேட்டுக்கு பதில் சொல்ல முடியல?
ஏன் சபரி நின்னுன்னா நிக்கணும், உட்காருனா உட்காரணும்.
எப்ப ஓட்ட பனைக்குள்ள நண்டை விட்ட மாதிரி பேசிக்கிட்டே தான் இருக்கிறீங்க.
அதனால இந்த உருவத்துக்கு பருவத்துக்கு தோதா ஒரு அழகான
வாசிக்காதீங்க அண்ணே, இந்த மைக் அமுத்துங்க, வாசிக்க விடாங்க, பாட விடாதீங்க. ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், பதில் சொல்ல தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலைன்னா சின்ன பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு உள்ள வாங்க.
குறிஞ்சி இலக்கணவு வச்ச கோபட்டைய காவ வச்சு
பெரிய டிஆர் மகாலிங்க பாடி தகத்த போறாரு.
இந்த கூமுட்ட காத்த காவல் குமரனுக்கு பிடிக்கலம்மா.
நீங்க தலைகீழ கத்துனாலும் வாசிக்க மாட்டாங்க. பூரா எங்க ஆளுங்க
சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியலம்.
கத்திக்கிட்டே கிடங்க.
நாரத வச்சா வச்சதுதான் உனக்கு வகை தெரியலம்.
வாய்ப்பு இல்ல ராஜா, கத்திக்கிட்டே கிடங்க,
சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியலம்.
வாசிக்கவே மாட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல, பூரா 3 மணிக்கு மேல பொம்பளை பிள்ளை பக்கத்துல சேர்ந்து சாஞ்சிருவாங்க.
என்னடாச்சு?
குட்டசாமி குட்டசாமி குறுகிட்ட சின்னசாமி எப்படி வாசிக்கிறாங்க அப்படிங்களா? இப்ப நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க சுவாமி, நீங்க பாடுங்க, சும்மா பாடுங்க.
சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியலம்.
என்னண்ணே மயக்க போட்டு விடுங்கண்ணே, பாவம் இல்லையா?
திட்டமிட்டு
கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா வாசிப்பாங்க, இல்லைன்னா காலையில வரை நீங்க இப்படித்தான் கத்திக்கிட்டே இருக்கணும். மத்த எல்லாருக்கும் வாசிப்பாங்க, உங்களுக்கு வாசிக்க மாட்டாங்க.
ஏன்னா
போறாரு தஞ்சாவூர் போறாரா?
ஒரு
அது காலையில போவாரு.
மனிதனுக்கும் இயற்கைக்கும் சம்பந்தம் உண்டு, தொடர்பு உண்டு. அதே போல தெய்வங்களுக்கும் சம்பந்தம் உண்டு, தொடர்பு உண்டு. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 21,600 தடவை தன்னுடைய சுவாச காற்றை இழுத்து விடுகிறார்.
ம் ம் 600. சரி.
அதனை மையப்படுத்தி சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமாள் கோயிலே 21,600 ஆணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறது.
ம் ம் சரி.
ஏன்னா மனிதனுக்கு நவதுளைகள் என்பது உண்டு. அங்கே சிதம்பரத்திலே 9 வாயில்கள் உண்டு.
ம்
இப்படி மனிதனை பயன்படுத்தி மனிதனை அடையாளப்படுத்தி தில்லை பேசலாம்.
அவ்வளோதானா? ஆ நேரம் இல்லை.
நேரம் இல்ல, காலம் கடந்துருச்சு.
ம்
ஏன் சிதம்பர ரகசியம் சிதம்பர ரகசியம் சொல்றமே, எதனால தெரியுமா?
எதனால?
பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஆகாய மார்க்கமாக இருக்கிறார். அங்கே தில்லையிலே சிதம்பரத்திலே நடராஜர் ஆகாய மார்க்கமாக இருக்கு. என்ன விளக்கமா சொல்லலாம், நேரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக உனக்கு சாட்டா சொன்னேன், குறிப்பா சொன்னேன்.
மனிதனுடைய உடல் அமைப்பை தொடர்பு படுத்தி இருக்கக்கூடிய ஆலயம் என்ன?
சிதம்பரம் தில்லை நடராஜ பெருமாள் கோயில்.
சிதம்பரம் தில்லை நடராஜ்.
சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியலம்மா, நானே வச்சா வச்சதுதான் உனக்கு மகதெரியலம்மா. கதிர்காம குடையழகா கட்டழகு புருஷே, கதிர்காம குடையழகா கட்டழகு புருஷே, காலங்கடத்தாமலே சம்மதத்தை செஞ்சிடம்மா, காலங்கடத்தாமலே சம்மதத்தை செஞ்சிடம். சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியணும், நானே வச்சா வச்சதுதான் உனக்கு தெரியலம்மா, சொன்னா சொன்னதுதான் உனக்கு சொல்ல தெரியலம்மா, நாடகம் வச்சதுதான் உனக்கு வக தெரியலம்மா. ஆகவே காலத்தை நேரத்தையும் கருதி
குட்டசாமி குட்டசாமி கூறுகிட்ட சின்னசாமி, குட்டசாமி குட்டசாமி
ஊருகட்ட சின்னசாமி
வளையம் போட்டு என்ன எனக்கு பார்த்து சாமி மருந்து இருக்கா, மடம் பிடிக்கா, மடம் பிடிக்க நாங்க இருக்கா, மடிஞ்சிருக்கா, மடம் இருக்கா, மடம் பிடிக்க நாங்க. குட்டசாமி குட்டசாமி கூறுகிட்ட சின்னசாமி. இவர் என்ன இவருக்கெல்லாம் போய் பாட்டெல்லாம் அவசியமே இல்லை.
குட்டை குட்டன்னு சொல்லாதம்மா. இந்த நாள் இந்த எல்லா விரலுக்கு எது குள்ளமான விரல்?
கட்டவர் கட்டவர்.
இந்த கட்டவருக்கு விரலுக்கு எவ்வளவு வலிமைங்கிறது தெரியுமா?
ஆமா.
நெட்டையா இருப்பான் அவனுக்கு குட்டையா இருக்கும், குட்டையா இருப்பான் அவனுக்கு நெட்டையா இருக்கும்.
ம் ம் எதுதான்?
அறிவத்தையும் சொல்றேன்
நீங்களும் இப்படி பேசிட்டீங்களே சுவாமி. சே, உங்களை ரொம்ப நல்லவர் நினைச்சேன்.
பாருங்க,
இப்படி ஆளுக்கெல்லாம் பாடணும்னு அவசியமே கிடையாது. தராதரம் தெரியாத ஆளுகள்ட்ட பேசவே கூடாது.
அறிவத்தாமா சொல்றேன்.
குட்டையா இருக்கிறவனுக்கு நெட்டையா இருக்குமா, நெட்டையா இருக்கிறவனுக்கு இது என்ன பேச்சு?
ஆமா, அறிவத்தாமா சொல்றேன்.
சே சே, கதையை சொல்லுங்க.
பாடுங்க.
பாட முடியாது. ஆமா, நான் பெரிய கேபி சுந்தராம்பாள் போ.
இந்த வெண்காலில் வந்து இப்படி தனிகாலாகி இப்படி இந்த வெண்காலில் வந்து இப்படி தனியாலாகி செந்தினை புனம் காத்திந்த சிறுகுடி வாழ்தல் என்றோ எந்த சொற்படை கேட்டங்கள் கனகமா மலைக்கு வந்தால் சுந்தர மயிலே நித்திய சுகந்தனில் வாழலாமே. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா தன்னாடே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா தன்னாடே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. அல்லும் போகாலும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து அவஸ்தையை நீ விடுத்து அவனையர் விருப்பம் செவி மறுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா தன்னாடே சும்மா, சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
என்ன கேட்கணும்?
சொல்ற வார்த்தை கேளுமா.
என்ன சொல்ல போறீங்க?
நான் என்ன சொல்ல போறீங்க? முருகனை கட்டிக்கிறேங்க, திருமணம் பண்ணிக்கணும்.
முருகனையா? முடியாது முடியாது.
முடியாது. ஏன்
ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு.
இருந்தா என்ன
நீங்க கட்டிக்கங்க, நீங்க கட்டிக்கங்க.
இருக்கட்ட. தராசில இரண்டு தட்டுக்கள் மாதிரி
ஒரு சமயத்துல பெண்ணாக புறப்படுத்தீங்கல்ல, நீங்களே பொம்பளையா மாதிரி இருந்தாலும் கட்டிக்கங்க. முடியாதுல்ல? ரெண்டாம் தரமா போறதுக்கு உங்களுக்கே வலிக்குது. என்னைய போக சொல்றீங்க, எதுக்கு போக சொல்றீங்க? நீங்க பெத்த பிள்ளைய எப்படி சொல்லுவீங்களா? ரெண்டாம் தரமா போக சொல்றீங்க. மாப்பிள்ளை பாத்திரம் வந்திருக்கேன் அப்படின்னா நல்ல மாப்பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, கடவுளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். கடவுளை நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை போய் கணவனா ஏத்துக்கன்னு சொல்றீங்க, எப்படி ஏத்துக்க முடியும்? என்னால முடியாது.
வணங்கக்கூடிய குலதெய்வத்தை கணவனாக ஏற்க முடியுமா? இது உலகில் நியாயம் உண்டா என்று கேட்கலாம்.
என்னால முடியாது.
உண்மைதான். ஒரு மன்னர் மகளுக்கு மன்னர் மகளும் அதே நேரத்தில் சாதாரண குடிமகனுக்கு சாதாரண பெண் தான் பொருத்தம் என்று எனக்கு தெரியும். ஆனால் உன்னை பொறுத்தவரையில் உலகம் போற்றி வணங்கும் தெய்வத்திற்கு நீதான் மாலை விட வேண்டும். உனக்கு என்ன தெரியும்?
உலகத்துல எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க.
தினைய திங்க தெரியும், தேனை நக்க தெரியும். ஆலயமணி அடித்தோடன் பக்தர்கள் வந்து வணங்கும் சுப்பிரமணி அவன்.
நீங்களும் ஒரு காலத்துல எச்சியலைய நக்குனவர் தானே, அதனால உங்களுக்கு அந்த புத்தி இன்னும் போகலன்னு நினைக்கிறேன்.
அவனை பார்த்து வந்த நான் தங்கமாக வாழ்க்கை தரும் தங்கமணிமா தங்கமணி.
எனக்கு பிடிக்கல. இங்க இருங்க, கூட்டத்துல இருக்கிற யாராவது எந்திரிச்சு முருகனை கட்டிக்கமான்னு சொல்லி இருந்தா கூட ஒரு பேச விட பேசி
ஆகவே பேரணி முருகனை மணக்க சம்மதம் சொல்லு நீ.
குட்டி கொடுப்பது கோத்திரத்தின் முறையோ, குட்டி கொடுப்பதுந்தன் கோத்திரத்தின் முறையோ, கொட்டாம செல்ல வந்து ரொம்ப கிண்ண கைவரிசை செல்லாது போ.
என்னைய பார்த்து என்ன சொல்லிட்டா?
கூட்டி கொடுக்கலாம். அந்த வேலையை இல்லை இல்லை.
நம்மளை பார்த்து இப்படி சொல்லலாமா? தவறு இல்லையே. அவெல்லாம் குறைச்சு கொடுக்கிறாளா? கூட்டித்தானே கொடுப்போம். குட்டி கொடுப்பதங்கள் போத்திரத்திலும் இல்லை, குட்டி கொடுப்பதங்கள் போத்திரத்திலும் இல்லை. வெற்றி சீமாட்டி உன்னை காட்டி மனம் முடிப்பேன். சொல்லும் என் வார்த்தை கேளம்மா, தள்ளாதே சும்மா. சொல்லும் என் வார்த்தை கேளம்மா. கல்வி இல்லாதவர்களுக்கு கல்வியும், செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வத்தையும், புகழ் இல்லாதவர்களுக்கு புகழையும் குறைத்துக் கொடுக்காமல் கூட்டி வாரி வரங்களை வழங்கும் எங்கள் கூட்டத்தை பார்த்து இந்த கேள்வி கேட்டதன் காரணமாக ஆதவன் அஸ்தமாவதற்கு உன்னை முருகபெருமானுக்கு வைத்து காட்டவில்லை என்றால் என் பெயர் நாரதர் அல்ல. நான் அணிந்திருப்பது முப்புரி நூலும் இல்லை.
ஓ வாப்பா,
இது சத்தியம் சத்தியம். நான் சென்று வருகின்றேன். நாராயண நாராயண நாராயண.
ஏ போய, அடிச்சிட போறேன் போய. வேஷத்துக்கு மரியாதை கொடுத்தோம்னா.
என்னவா
இன்னைக்கு எனக்கு நேரம் நல்லா இருக்கா இல்ல அந்த ஆளுக்கு நேரம் நல்லா இருக்கான்னு தெரியல, தப்பிச்சுக்கிட்டாரு.
ம்
ஆனா பேசவே விடாம பேசுற ஒரு ஆளை இன்னைக்கு தான் பார்த்திருக்கிறேன்.
இப்ப இவரை கூட தப்பிச்சிட்டாரு, தப்பிச்சிட்ட. இந்த ஒரு ஜேசிபி வருது, என்ன செய்யறது?
அது கடலுங்க, இது கம்மாயினா அது கடலு. கம்மாயில நீந்துற மாதிரிதான் கடல்லையும் நீந்தி ஆகணும். ஒரு இம்சை போயிருச்சு. நல்ல வேளை 3 வருஷம் அந்த இம்சையை சந்திக்காம இருந்தேன். இன்னைக்கு தான் சந்திச்சிருக்கிறேன். வார்த்தையெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா தான் போகுது. வரக்கூடிய காலத்துல எப்படி வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இம்சை போனாலும்
இந்த புல்டோசர் வந்துருச்சு.
இன்னொரு இம்சை வரக்கூடிய காரணத்தினால நானும் கிளம்புறேன்.